இப்போ ஒரு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்கிறாங்க, உடனே போகிறோம். இல்லை ஒருத்தர் வீட்டில் ஒரு விழா போகிறோம். இல்லை ஒருத்தர் உடனே ஒரு கஷ்டப்படுறாரு, உடனே அவங்களுக்கு எடுத்து ஏதாவது கொடுக்குறோம். இப்போ உடனடியாக சன நேரத்தில் இந்த ஒரு 1000 ரூபா வச்சுக்கோ, 10 ரூபா வச்சுக்கோ, இது எல்லாமே உணர்வுபூர்வமான விஷயங்கள், உடனடி நிவாரணம். இதுக்கு அடுத்தது இன்னொரு பக்கம் எடுத்துங்க. என்ன, ஒருத்தர் திட்டிடுறாங்க, உடனே நான் கோச்சிக்கிட்டு வெளியே கிளம்பிடுறேன், உடனே நான் போய் மருந்து சாப்பிட்றேன், உடனே இவரை நான் அடிச்சிடுறேன், உடனே இவரை தண்டிச்சிடுறேன், உடனே ஒரு மெமோ இஷ்யூ பண்ணிடுறேன். இதெல்லாம் உணர்வுபூர்வமான விஷயங்கள். அதாவது அன்றாடம் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குது. இந்த உணர்வுபூர்வமாக ஒரு விஷயங்கள் நான் செய்யும்போது என்ன ஆகுதுன்னா, உடனடியாக நான் உணர்வுகளை தூண்டி விடுறேன், அது ஒன்று நடக்குது. உணர்வோட உடனடியாக உணர்வுகளை திருப்திப்படுத்துகிறேன். ரெண்டு விஷயம் புரியுதா? பாரு, நான் கஷ்டப்பட்டேன், உடனே எனக்கு இதை கொடுத்துட்டாரு. அதை பாரு, நான் இந்த மாதிரி சங்கடம்னு சொன்னேன், உடனே செஞ்சிட்டாரு. ஸோ ரெண்டு விதத்தில் அது ஹெல்ப் பண்ணுது. உடனடியாக உணர்வுகள் திருப்திப்படுத்தப்படுகிறது, உடனடியாக உணர்வுகள் தூண்டப்படுகின்றன. ரெண்டு விஷயம். ஸோ எனக்கு ஆதாயமும் கிடைக்குது, சங்கடமும் கிடைக்குது. இது அன்றாடம் நம்ம வாழ்க்கையில பார்க்குறோம். இதே எனக்கு கஷ்டம் இருக்குதுங்க, எனக்கு பள்ளிக்கூடத்தில் பாடம் படிக்கணும், எனக்கு இந்த மாதிரி செய்யணும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? சரி, உனக்கு வருஷத்துக்கு இவ்வளோ தேவைப்படுதா, இந்த இதை படிப்பை படிக்கணுமா, எவ்வளவு செலவாகும், அப்போ சரி இதுக்கு உண்டான ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி செஞ்சால் உன் புள்ள படிக்குமா, அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ஆகும், இல்லை 2 வருஷத்துக்கு எவ்வளோ ஆகும், இந்த மாதிரி முடிவு செஞ்சு செய்யறதுக்கு பேர் அறிவுபூர்வமான முடிவு. என் பையன் ஒருத்தருக்கு ஒரு விழா வருது, ஒரு ஃபங்க்ஷன் வருது, அந்த இடத்துக்கு நான் போகணும், அப்போ அவருக்கு ஏதாவது செய்யணுமா, செஞ்சறதுனால எனக்கு ஏதாவது கஷ்டம் இருக்குதா, செய்யறதுனால அவருக்கு ஏதாவது உபயோகம் இருக்குதா, செய்யறதுனால எனக்கு பழக்கம் இருக்குதா, எனக்கு அது உடன்பாடு இருக்குதா, முடியுமா, இவ்வளவு நினைச்சு பார்த்து என்னுடைய வாழ்க்கை முறை இப்படி தான். ஆமாங்க, அவர் அப்படி தான், எங்கே வந்தாலும் எந்த கிஃப்ட்டும் கொடுக்க மாட்டார், அதே சமயத்தில் எந்த கிஃப்ட்டும் வாங்கிக்க மாட்டார். இது அறிவுபூர்வமான முடிவு. ஆரம்பத்தில் உங்களுக்கு அது வித்தியாசமாகவும் சங்கடமாகவும் தெரியும், உண்மை கிடையாது. எந்த ஒரு முடிவுமே அறிவுபூர்வமாக எடுத்தீங்கன்னா நிரந்தரமாக இருக்கும். ஒரு சின்ன ஒரு மழை வருது, ஒரு ஏரிக்கரையை உடைஞ்சு போகுது, அன்னைக்கு எடுக்கிற முடிவுன்னு ஒன்று, ஆதாரபூர்வமாக எடுக்கிற முடிவு ஒன்று.
எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்குங்க, ஆசையை காமிக்கிறீங்க, உணவுபூர்வமாக காமிக்கிறது ஒன்று, அறிவுபூர்வமாக காமிக்கிறது உண்டு. இப்போ உடனடியாக எனக்கு பர்த்டே இதை வாங்கி கொடுக்கறது, உடனடியாக நான் பாஸ் பண்ணிட்டேன் இதை வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் உணர்வுபூர்வமான ஒன்று. இது வந்து என்ன ஆகுன்னா, எங்கெங்கெல்லாம் வந்து ரிலேஷன்ஷிப் வந்து கெட்டிப்பட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ, நல்லா நெடுநாளைக்கு இந்த உறவு முறை இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அங்கே வந்து அறிவுபூர்வமான முடிவுகளும் பெரும்பான்மையாக இருக்கணும். அதே சமயத்தில் உணவு பூர்வமான முடிவுகள் வந்து ஓரளவுக்கு இருக்கணும். வெறும் அறிவுபூர்வமான முடிவையே நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கிங்க, நான் வந்து வாழ்க்கையில் ஒரு போர் ஆகிடுவேன். என்ன இந்த ஆள் ஒரு எந்த விதமான ஒரு சாமுமே இல்லை, என்ன வாழ்க்கையில் இவர் கூட இருந்து பிரயோஜனம், கரெக்டாக இது இது தேவையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, என்னுடைய உணர்வுகளுக்கும் தேவை இருக்குதுன்றதை நான் புரிஞ்சு வச்சிருக்கணும். அதே சமயத்தில் அறிவுபூர்வமான முடிவுகள் எடுக்க எடுக்க அதனுடைய பயன் நெடுநாளைக்கு இருக்க இருக்க உங்க மேல இருக்கிற அபிமானம் மரியாதை அதிகப்பட்டுக்கிட்டே போகும். அதே சமயத்துல சில்லறையாக சின்ன விஷயமாக உணர்வுபூர்வமான தீர்வுகளும் கொடுக்கப்பட வேண்டும். இதை நாம் பேலன்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா அந்த உறவு முறை கெட்டிப்பட்டுக்கிட்டே இருக்கும். இதை தான் நம்ம புரிஞ்சு வச்சிருக்கணும். சில பேர் பார்க்கலாம், வீட்டில் சொல்லுவாங்க, நான் எவ்வளோ சின்சியராக சம்பாதிக்கிற பணம் முழுக்க வீட்டுக்கு தானே கொண்டு வந்து கொடுக்குறேன், அவ்வளவும் வீட்டுக்கு தானே செலவு பண்ணுறேன், இவங்களுக்காக இவ்வளவு விட்டு கொடுக்குறேன்னு இருந்து என்னை யாருமே ஒன்றும் ஒரு மனுஷனாகவே கருதுறது இல்லையே. ஏன்? அங்கே நீங்கள் வந்து அறிவுபூர்வமாக இருக்கீங்க, அந்த உணர்வுபூர்வத்துக்கும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு நீங்கள் தீர்வு காண்டே ஆகணும். அதே சமயத்தில் ஒரு பெரிய விஷயம் வந்து சொல்லும்போது அதே திருப்பி சொல்லும் அந்த குடும்பம், இவருக்கு அப்படி இல்லைங்க, எல்லாம் கரெக்டாக பிளான் பண்ணி பாரு எப்படி வச்சிருக்கிறாரு, என்றைக்குமே அந்த குடும்பத்துக்கு கஷ்டம் வராது. இதை நாம் தெரிஞ்சு வச்சு செய்யணும். அதே சமயத்தில் சில உறவு முறைகள் இருக்குது, அங்கே வந்து உங்களுக்கு வந்து நெடுநாளைய தொடர்பு தேவையில்லை, நிரந்தரமான தொடர்பு தேவையில்லை, நிரந்தரமான உறவு முறை தேவையில்லை. அங்கே நீங்கள் என்ன பண்ணணும், அறிவுபூர்வமாக பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அன்பாப்புலர் ஃபிகர் ஆகிடுவீங்க. இவர் எதுக்குமே ஒன்றும் யூஸ் இல்லைன்னு ஆகிடும். நீங்கள் இருக்கும்போது எல்லாத்தையும் திருப்திப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குது. நீங்கள் அதனால தான் சில பேர் பார்க்கலாம், நான் இவ்வளோ நல்லா இருக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல பேரே கிடைக்க மாட்டேங்குது. அந்த இடத்துலயே நீங்கள் வந்து அந்த உறவு முறையை தட்டிக்கணும்னா, அந்த உறவு முறையை நீங்கள் வந்து வெற்றி காணணும்னு நினச்சிங்கன்னா அங்கே வந்து நீங்கள் உணவுபூர்வமாக இருக்கணும். அந்த சமயத்தில் வந்து உணவுபூர்வமாக இருக்கும்போது நீங்கள் நெடுநாளைய பயனை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப் வீட்டுக்கு போகிறோம், ஒரு பொண்ணு வாங்கிட்டு போகிறோம், உடனே ஒரு 10 ரூபா செலவு பண்ணுறோம், இதெல்லாம் உணர்வுபூர்வமான விஷயங்கள். அவர் பாருங்கள் கொஞ்சம் கூட கண்டுக்காம, ஆனால் அந்த குழந்தைக்கு இந்த பொருளை வாங்கி கொடுக்கறது நிச்சயமாக தப்பு, நெடுநாளைக்கு அந்த குழந்தை தப்பு பண்ண போகுது, கெட்டு போயிடும் தெரியுது. இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கிங்க, என்ன சொல்லுவாங்க, இவர் பெரிய போர், வந்தால் லெக்சர் அடிக்க ஆரம்பிச்சிருவாரு, பிள்ளைங்க மனசையே புரிஞ்சிக்கிறது இல்லை.
ஸோ அந்த மாதிரி உறவு முறைகள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்களையும் திருப்திப்படுத்த தயாராக இருக்கணும். இந்த மாதிரி இப்போ பாருங்க, அதாவது வாழ்க்கை வாழ்றது அப்படின்றது அவ்வளவு டெக்னிக்கலான விஷயம். சில பேர் பாருங்க, அறிவுபூர்வமான முடிவுகளையும் சரியாக எடுத்துக்கிட்டு தேவையான சமயத்தில் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, உணர்வுபூர்வமான முடிவுகளும் நல்லா எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து எல்லாருமே விரும்புவாங்க. ஸோ சின்ன சின்ன விஷயங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நம்ம முடிவெடுக்க தெரியணும். அதே சமயத்தில் பெரிய விஷயங்களுக்கு முக்கியத்துவம் முன்னுரிமை கொடுத்து அதுக்கும் பயன்படுற அளவுக்கு முடிவெடுக்க தெரியணும். இது ரெண்டும் பேலன்ஸ் பண்ணி போயிட்டு இருந்தோம்னா ப்ராப்ளமே கிடையாது. அப்படி இல்லாமல் உணர்வுகளுக்கு மட்டுமே முக்கியம் கொடுத்து எல்லாத்தையும் நான் உணர்ச்சிகரமான முடிவுகளை எடுத்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக அன்பாப்புலர் ஆயிடுவேன். அதே மாதிரி எப்பயுமே அறிவுபூர்வமான முடிவுகளை எடுத்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அப்பயும் அன்பாப்புலர் ஆயிடுவேன். இது ஒரு மாதிரி திருப்தி, அது ஒரு மாதிரி திருப்தி. பட் பயன்படுத்திங்கன்னா நிச்சயமா முழு பயனும் கிடையாது, முழு பயனும் கிடைக்காது. அதனால எவ்வளவு தூரம் இந்த உறவு முறைக்கு அறிவுபூர்வமான முடிவுகள் எடுக்கணும், எவ்வளவு தூரம் இந்த இதுக்கு உணர்வுபூர்வமான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஒரு கல்யாணத்துக்கு போனோம்னா நாம் அவங்களுக்கு அன்பளிப்பு கொடுக்கவும் தெரிஞ்சிருக்கணும், அறிவுரை கொடுக்கவும் தெரிஞ்சிருக்கணும். வேற ஒரு விஷயத்துக்கு போனோம்னாலும் அதே விஷயங்களை தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா, மனசை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டுக்கிட்டு இருந்தோம்னா, மற்றவங்க மனசையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம மனசையும் புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கை மிகவும் உன்னதமாக இருக்கு என்பதில் சந்தேகமே கிடையாது.